ரைட், ஓகே, இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து கருமையம், அதன் இயக்க சிறப்பும் மற்றும் வந்து பார்த்துட்டீங்கன்னா அருகுண சீரமைப்பு, இதெல்லாம் பார்க்க போறோம். ரைட், வாழ்க வளமுடன். கருமையம், கருமையம்னா என்ன? What is centre? First சென்டர்னா என்னது? ஆஹ் மூலாதாரம். ஓகே, முதல்ல காமனா சென்டர் அப்படின்னா எந்த ஒரு பொருள் சுத்தினாலும் அந்த பொருளுக்கு வந்து எது சுத்தினாலுமே வந்து அதற்கு ஒரு மையம் வந்து உருவாகும். அதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா சென்டர் அப்படின்னு சொல்றோம். எந்த இப்ப உதாரணத்துக்கு வட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வட்டத்திற்கு மையம் வந்து ஒண்ணு இருக்கும். செவ்வகம் சதுரம்னு எடுத்துக்கிட்டா அதுக்குன்னு ஒரு மையம் இருக்கும். நீ ஒரு கனச்சதுரம்னா அதுக்கும் ஒரு மையம் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு பொருளுக்குமே வந்து மையம் இருக்கின்றது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த ஜீவனுக்கும் ஒரு மையம் இருக்கின்றது. அந்த மையத்தை தான் வந்து பார்த்துட்டீங்கன்னா கரு மையம் அப்படின்னு சொல்றாங்க, அல்லது உயிர் மையம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உயிர் மையம் வந்து பாத்தீங்கன்னா உடலுக்கும் மையம் அதுதான், உயிருக்கும் மையம் அதுதான், மனத்திற்கும் மையம் அதுதான். இந்த மனிதனின் சிறப்பு மனிதனின் கரு மையத்தின் வளமே ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப நம்முடைய கருமையம் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் சிறப்பான நிலையில் இருப்பான். ரைட்? அப்ப இப்ப அதே மாதிரி ஒரு உம் விண் எடுத்துக்கிறோம். அந்த விண்ணுன்னு எடுத்துக்கிட்டா அந்த விண்ணு என்ன ஆயிட்டு இருக்கு? சுற்றி கொண்டிருக்கு. முன்னாடியே நம்ம பார்த்திருக்கோம். விண் இருக்குன்னா விண்ணுக்குள்ள கோடிக்கணக்கான இறைத்துகள்கள் இருக்கின்றன. இந்த இறைத்துகள்கள் என்ன ஆயிட்டு இருக்குன்னா சுற்றி கொண்டிருக்கின்றது. அந்த இறைத்துகள்கள் சுற்றி கொண்டிருப்பதனால் அந்த விண்ணும் சுற்றி கொண்டிருக்கின்றது. அந்த விண்ணும் சுற்றி கொண்டிருப்பதனால் அதற்கும் ஒரு மையம் இருக்கின்றது. அதே மாதிரி இந்த சூரிய குடும்பம் எடுத்துக்கிறோம். அந்த சூரிய குடும்பம் என்ன இருக்கான்னு பாத்தீங்கன்னா சூரிய குடும்பத்துல எது மையமாக இருக்கின்றது? சூரியன் மையமாக இருக்கின்றது. அதை சுற்றி ஒன்பது கோள்கள் வந்து சுற்றி வருகின்றன. இதே மாதிரிதான் வந்து பார்த்தோம்னா மனிதன் எடுத்துக்கிட்டாலுமே வந்து பார்த்தோம்னா மனிதனுக்கும் வந்து கரு மையம் இருக்கின்றதுன்னா ஆஹ் உடல் உயிர் ஜீவகாந்தம் கருமையம் மூளை உள்ளம் மலம் புலன் எட்டும். இந்த எட்டு புலன்கள் இருந்தா மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா அந்த ஆஹ் அதை வந்து ஜீவன் என்று சொல்ல முடியும். ரைட்? இதுல ஏதாவது ஒண்ணு இல்லைனாலுமே என்ன பண்ண முடியாதுன்னா அதை நாம் ஜீவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஆஹ் உடல் உயிர் ஜீவகாந்தம் கருமையம் மூளை உள்ளமலம் புலன் எட்டும் ஆஹ் ஜீவனின் சிறப்பாம். இதில் எட்டில் ஒன்று ஏதாச்சும் ஒண்ணு இல்லைன்னா கூட என்ன பண்ண முடியாது, அதை ஜீவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்துட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா உயிரினத்தில் கருமைய அமைவிடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு எல்லாருமே தெரியும். ஒரு நாலு அடி உயரம் இருக்குன்னா மேல இருந்து கீழே ரெண்டு அடி, கீழே இருந்து மேல ரெண்டு அடி எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய இடுப்பு பகுதி வரும். அதுதான் வந்து பார்த்தோம்னா நம்முடைய உயிரினத்தினுடைய அமைவிடம், கருமையம் அதுதான். அதுதான் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆஹ் உடலினுடைய மையம் அதுதான், மனத்திற்கும் மையம் அதுதான், அல்லது ஜீவகாந்தத்தின் மையமும் அதுதான். அதைத்தான் வந்து கருமையம் என்று சொல்கின்றோம். சரியா? ரைட். வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கருமையம்னா என்ன அப்படின்னு சொன்னா, நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் பதிவாகக்கூடிய இடம் வந்து பாத்துட்டீங்கன்னா கருமையம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதிவுகளுக்கு ஏற்ப விலைகளை தருவது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா இறைநிலை, நம்முள் இருக்கக்கூடிய இறைநிலை. ஆஹ் பதிவுகளே அந்த உயிரினத்தின் தன்மைகள் ஆகும். அத்தன்மைகள் பதிவாவதற்கு உரிய இடம் கருமையமாகும். சிற்றுயிரிலிருந்து சிறப்பு நிலையான மனிதன் வரையில் பரிணாமம் அடைந்த ஜீவ இன சரித்திர குறிப்பு பெட்டகம் வந்து பார்த்தோம்னா கருமையம். இந்த இறைநிலையிலிருந்து நாம் மனிதனாக வந்திருக்கின்றோம். அந்த இறைநிலையிலிருந்து என்னென்ன வந் எப்படி வந்தோம், என்னது என்னென்ன செயல்கள் செய்திருக்கோம், எல்லாமே என்ன ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா, எப்படி ஒரு பென்டிரைவ்ல அல்லது வந்து பார்த்தோம்னா ஒரு மெமரி கார்டுல நம்ம செஞ்சது எல்லாமே, நம்ம என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்கோமோ, வீடியோஸ் வச்சிருக்கோமோ, எல்லாத்தையுமே நம்ம பதிவு பண்ணி வைக்க முடியுமோ, அதே மாதிரி நாம் செய்த பதிவுகள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா சஞ்ச கா பிராரப்த பதிவுகள் எல்லாமே என்ன ஆயிட்டு இருக்குன்னா இந்த கருமையத்தில் பதிவாகி கொண்டிருந் இருந்தன. நாம் செய்யக்கூடிய ஆகாமிய பதிவுகளும் என்ன ஆக போகுதுன்னு பார்த்தோம்னா கருமையத்தில் தான் பதிவாக போகின்றது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னு பார்த்தோம்னா, இப்ப இது என்ன துல்லிய சமதள சீர்மை அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். அந்த துல்லிய சமதள சீர்மையின்படி என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, கனமான பொருட்கள் மையத்தை நோக்கியும் லேசான பொருட்கள் வெளிநோக்கியும் தள்ளப்படுகின்றன. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா ஜீவகாந்தம் திணிவு பெற்ற மையம் அல்லது உயிர் துகள்கள் திணிவு பெற்ற மையம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து பார்த்தோம்னா கருமையமாக அமைந்து விடுகிறது. நம்ம உடல் பாத்தீங்கன்னா மூன்று உடல்கள் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். பருவுடல், சூக்ம உடல், காரண உடல். இந்த மூன்று உடலுக்கும் வந்து இந்த கருமையம் தான் மையமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரைட். துல்லிய சமதள சீர்மைனா என்னது? துல்லிய சமதள சீர்மைனா என்னது?
கனமான பொருள்கள் வந்து விளிம்பை நோக்கியும், லேசான கனமான பொருள்கள் மையத்தை நோக்கியும், லேசான பொருள்கள் விளிம்பை நோக்கியும் விலகுறது ஐயா.
யா, கனமான பொருட்கள் மையத்தை நோக்கியும் லேசான பொருட்கள் வந்து விளிம்பை நோக்கியும் நகர்வது என்னதான் பாத்தீங்கன்னா துல்லிய சமதள சீர்மை. அதன்படிதான் வந்து பார்த்தோம்னா முதல்ல எடுத்த உடனே வந்து பார்த்தோம்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஆர்டர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்கள் அமைந்திருக்கின்றன. சரியா? இது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். ரைட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பருவுடல். இப்ப நம்ம கருமையத்திற்கு வரப்போகிறோம். இது வரைக்கும் ஓரளவு காமனா வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்ப கருமையத்துக்கு வந்து வரப்போகின்றோம். சரி, கரு கருமையத்துல வந்து பார்த்தோம்னா இந்த மனிதன் எடுத்துக்கிட்டோம்னா வந்து பருவுடலால் ஆனவன். கோடிக்கணக்கான செல்களின் தொகுப்பு தான் வந்து பார்த்தோம்னா இந்த பருவுடல் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு செல்லும் வந்து பார்த்தோம்னா ஒரு உயிர் நுட்ப அமைப்பு. எப்படி வந்து ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனில வந்து பார்த்தோம்னா நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒரு செல்லு, அந்த செல்லை வந்து நம்ம டைரக்டா கண்ணால பார்க்க முடியாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண முடியும், அந்த கா அந்த ஒரு செல்லுக்குள்ள வந்து பார்த்தோம்னா சைட்டோபிளாசம், புரோட்டோபிளாசம், மைட்டோகாண்ட்ரியா, அப்புறம் வந்து பார்த்தோம்னா நியூக்ளியஸ், டிஎன்ஏ, ஆர்என்ஏ எல்லாமே அந்த கருமை அந்த ஒரு ஆட்டத்துக்குள்ளதான் இருக்கு. அதாவது ஆஹ் அணு அணுவிற்குள் தான் வந்து இருக்கின்றது. ரைட். இது ஆக்சுவலி வீடியோ வரும், அந்த வீடியோ உங்களுக்கு வரல, தெளிவா கரெக்டா வர மாட்டேங்குது. அதாவது அந்த நடுவுல வந்து உயிர் துகள் வந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்படி ஓடிக்கொண்டே இருப்பதனால வந்து பார்த்தோம்னா அந்த உடலை விட்டு வெளியே ஒரு வட்ட வட்டமா போட்டிருக்கேன், டாட் டாட்டா போட்டிருக்கிறது என்னது?
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா. ஸ்கிரீன் தெரியலைங்கய்யா.
ஸ்கிரீன் தெரியலையா?
ஆமாய்யா.
மத்தவங்க
அது இறைத்துகள்கள் ஐயா.
இறைத்துகளா சொன்ன இறை இறைத்துகள்கள் உயிர் துகளுக்குள்ள இருக்கும்போது அதை இறைத்துகள்னு சொல்லுவோம்.
இறைத்துகள்கள் சக்தி
உயிர் துகளை உயிரை விட்டு வெளியே வந்துடுச்சுன்னா அதுக்கு பேர் என்னது?
உயிரை விட்டு
உயிர் துகளை விட்டு வெளியே வந்துருச்சுன்னா அதற்கு பெயர் ஜீவகாந்தம். ஜீவகாந்தம் நம்மை சுற்றி வந்து அந்த உயிர் துகள் வந்து நம் உடலுக்குள் சுற்றி கொண்டிருக்கின்றது. அது உடலினுடைய மையம் அல்லது உயிரினுடைய மையத்தை வைத்து அங்க வந்து நம்முடைய ஆற்றலை நம்ம கா உடல் மையத்தை வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்திருந்தோம். அங்கதான் வந்து பார்த்தோம்னா பேட்டரி, அவர் நம்முடைய கருமையம் தான் வந்து பார்த்தோம்னா பேட்டரி. உதாரணத்துக்கு வந்து ஒரு பேட்டரி எடுத்துக்கிட்டோம்னா அந்த பேட்டரியில எது முக்கியம்? அதுல இருக்கக்கூடிய டிஸ்டில்டு வாட்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அந்த டிஸ்டில்டு வாட்டர் மாதிரி நம் உடலுக்குள் என்ன இருக்கின்றது?
ஜீவ குழம்பு.
வித்து குழம்பானது, ஜீவ வித்து குழம்பானது இருக்கின்றது. அந்த ஜீவ வித்து குழம்புல என்ன ஆகும்னு பார்த்தோம்னா ஆஹ் நம்முடைய உயிர் துகள்கள் போய் அங்கிருந்து வந்து பார்த்தோம்னா அந்த உயிர் அணுக்களை எடுத்துக்கொண்டு அந்த உயிர் துகள்கள் வந்து எல்லா செல்களுக்கும் வந்து ஆஹ் எனர்ஜியை சப்ளை பண்ணிட்டு மறுபடியும் என்ன ஆகும்னு பார்த்தோம்னா எனர்ஜி குறைஞ்ச நிலையில என்ன பண்ணும், மறுபடியும் ஆஹ் உயிர் மையத்துக்கு வரும். அங்கிருந்து எனர்ஜி எடுத்துக்கிட்டு உடல் முழுவதும் சப்ளை பண்ணும். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா இந்த உயிர் துகள் உடலை விட்டு வெளியேறக்கூடிய இதை வந்து ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்கின்றோம். ஓகே, அதுதான் வந்து பார்த்தோம்னா நம்ம என்னவா
அப்ப ஜீவகாந்தம்ன்றது உடலை விட்டு வெளியில தான் இருக்குமா ஐயா? உடலுக்குள்ள இருக்காதா?
உடலுக்குள்ளேயும் இருக்கும், உடலுக்குள்ளேயும் இருக்கும். அந்த உயிர் துகளை விட்டு வெளியே வந்துவிடும். அந்த உயிர் துகள் இருக்கு, உயிர் துகள் வந்து சுத்துறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா அந்த இறை துகள்கள் வந்து உயிர் துகளை விட்டு வெளியே வரும். அப்படி வெளியே வந்த இறை துகள்களை வந்து ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்கின்றோம். அதே மாதிரி உடலை விட்டு வெளியே வந்தாலும் அது என்ன ஆயிடும், நம்ம அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனமாக உணர்கின்றோம்ல, அதைத்தான் என்ன சொல்றான்னு பார்த்தோம்னா ஜீவகாந்த அலைகளா.
ஆ புரியுது புரியுது.
ஆஹ் வாழ்க வளமுடன். ஒரு நிமிஷம், அது ஸ்கிரீன் ஒரு தடவை மறுபடியும் ஸ்டார்ட் பண்றேன். வாழ்க வளமுடன். ஸ்கிரீன் எல்லாரும் தெரியுதா? இப்ப மறுபடியும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஆ ஓகேங்க, தெரியுதுங்கய்யா.
ரைட்,
தெரி- தெரியுதுங்க ஐயா.
ஓகே, வாழ்க வளமுடன். சரி, இந்த கருமையம் எவ்வாறு உருவானது? நம்ம பிறக்கும் போதே கருமையம் இங்கதான் இருக்கா? உடல் மையத்தில் தான் இந்த கருமையம் இருக்கின்றதா? பிறக்கும் போதுல இருந்தே உடல் உடல் மையத்தில் தான் கருமையம் இருக்கின்றதா?
பதினா பதினாலு வயசு ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. பிறக்கும் போதே இருக்கிறது தானே?
உடல் மையம் இருக்கின்றது, அந்த கருமையம் அந்த இடத்துல இருக்கா அப்படின்னு கேட்கிறேன். அதாவது அந்த வித்து தான்.
பதினாலு வயசுக்கு அப்புறம் உருவாகுதுங்க.
என்னையா ஐமணியம்மா?
பதினாலு வயசுல இருந்து தான் அது ஆக்டிவேட் ஆகுது.
ஆஹ் வாழ்க வளமுடன். அது வரைக்கும் எங்க இருக்கும் அப்படின்னா அந்த கருமையம் ஆஹ் மூளையில் இருக்கும்.
மூளையிலங்கய்யா.
ரைட், அதை வந்து எப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல எடுத்த உடனே வந்து தாயினுடைய விந்து, தாயினுடைய அண்டமும் தந்தையினுடைய விந்துமும் சேர்ந்து வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு க கரு உருவாகின்றது. அந்த கரு என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா பிள கரு பிளப்பின் மூலமாக அது பிரிகின்றது. அது என்னன்னு பார்த்தோம்னா மல்டிபிளிகேஷன், அதாவது பலவிதமான பல அணுக்களாக பிரிகின்றது. பிரிந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா முதல்ல எடுத்த உடனே வந்து பார்த்தோம்னா எம்பிரியோ அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதாவது முதுகெலும்பு இருக்கக்கூடிய தலை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகின்றது. அதுல இருந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா மூளை செல்கள் உற்பத்தி ஆகின்றன. அந்த மூளை செல்கள் தான் வந்து பார்த்தோம்னா அந்த பீனியல் கிளாண்ட்ல தான் வந்து பார்த்தோம்னா அதுல மூளை செல்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கருமையமானது பிறக்கும் போது இருக்கின்றது. அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு வயசுக்கு அப்புறம் வந்து பார்த்துட்டீங்கன்னா பருவம் வரும்போது தான் வந்து பார்த்தோம்னா அது ஷிஃப்ட் ஆகின்றது. ஷிஃப்ட் ஆகி நம்முடைய உடல் மையத்திற்கு வருகின்றது. சரியா? வாழ்க வளமுடன். அப்ப பதினாலு வயசு வரைக்கும் கருமையம் எங்க, பதினாலு வயசு வரைக்கும் கருமையம் எங்க இருக்கிறது?
மூளை செல்கள்.
மூளை செல்களில்.
மூளை செல்களில் தலைப்பகுதியில் இருக்கின்றது. எப்ப வந்து கருமையம் ஷிஃப்ட் ஆகி நம்முடைய உடல் மையத்திற்கு மாறுகின்றது?
பதினான்கு வயதுக்கு அப்புறம்.
பதினான்கு, அப்ராக்சிமேட்டா பதினான்கு. இப்ப இருக்கிற மெட்டபாலிசம் வந்து நிறைய பேருக்கு கேர்ள்ஸுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பது பத்து வயசுலயே.
ஆமா, பதினொன்று பன்னெண்டுக்கெல்லாம் வந்துருது.
ஆமா, அதேதான் அதேதான் அதேதான்.
கரெக்டுங்க.
அதெல்லாம் உணவு, நம்முடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆனதுனால இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லா அந்த உணவு முறை உணவு முறை நம்முடைய உணவு முறை மாறினதுனால, நம்முடைய வாழ்க்கை முறை மாறுனதுனாலதான், இயற்கையோட இணைந்த வாழ்வு வாழாம இருக்கிறதுனாலதான் என்னது பலவிதமான பிரச்சனைகள் வந்து இப்போ உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், மன சம்பந்தமான உணவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மெயினா அந்த பிராய்லர் கோழியை தடை தடை பண்ணணுங்க ஐயா.
ஆமா ஆமா சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, அது மட்டும் கிடையாது, பலவிதமான அப்ப ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்றாங்க. ஃபாஸ்ட் ஃபுட்லாம் நிறைய இப்ப குழந்தைகளுக்கு ரெண்டு பேருமே கே
ரசாயனங்கள் ரசாயனங்கள் கலந்த உணவுங்க ஐயா.
ஆஹ் ரெண்டு பேருமே வேலைக்கு போறவங்க என்ன பண்றாங்க, நிறைய ஹோட்டல்ல தான் வாங்கி சாப்பிடுறாங்க. வந்து பாத்துட்டீங்கன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, அப்புறம் வந்து பேக்கெட் ஃபுட்டு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது. ஓகே.